முத்துவோட கோவத்தை தூண்டி பிரச்சனை பண்ணுற ஸ்ருதியோட அம்மா வாசலோட விரட்டி அனுப்புன பரிதாபம் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் மனோஜ் முத நாள் பிஸ்னஸ் பண்ணி ரோகிணியோட வீட்டுக்கு வராரு. வந்ததும் விஜயா அவங்கள வாசலே நிற்க வச்சு ஆரத்தியும் எடுக்கிறாங்க. இதை பார்த்து வழக்கம் போலவே முத்து கிண்டல் அடித்து நக்கல் பண்ணுறாரு. ஆனாலும் விஜயா கண்டுக்காம மனோஜ் பெருசாக ஏதோ சாதிச்சிட்டது போல பெருமை பீத்திக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரியா மனோஜும் ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ஒரு தொழிலதிபர் போல் ஓவராக பில்டப்பும் கொடுக்குறாரு. அத்தோட டேரெக்டாக ரூம்லேயே போய் படுத்து தூங்கவும் செய்கிறாரு. ஆனால் முத்து மீனா தான் இந்த வாரம் ரூமுக்குள்ளே தூங்கணும் அப்படிங்கிற மாதிரியா பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி முத்து ரூமுக்கு வெளியே நின்று கத்துறாரு. அப்போது உள்ளே இருந்த ரோகிணி நாம ஏன் வெளியே போய் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. அதெல்லாம் போவேனா உள்ளேயே தூங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் முடிவெடுத்துட்டாங்க ரோகிணி. அதன்படி வெளியே வந்த ரோகிணி முத்துக்கிட்ட மனோஜ் ரொம்ப டயர்டாக தூங்குறாரு, அதனால எங்களால் வெளியெல்லாம் படுக்க முடியாது இந்த மாதிரியா கராரா சொல்கிறாங்க. இதை கேட்டு பிரச்சனை பண்ணுற முத்துக்கிட்ட அண்ணாமலை நீ அவனை விடு, எங்கள் ரூமில் இன்னைக்கு நீங்கள் வந்து தூங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இவர் இப்படி சொன்னதை பார்த்து விஜயா அப்படியே பயத்தோட போய் நிற்கிறாங்க. எங்கடா நம்ம ரூம் நம்மளை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரியா ஒரு பதட்டமும் படுறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்கள் உள்ளே தூங்கிக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறோம் இந்த மாதிரியா மாடிக்கு போயிடுறாங்க. இதுதான் இவங்களுக்கு விதிச்ச விதி போல இந்த மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு முத்து. உடனே மீனா இருக்கிறதுலையே ரொம்பவே பெரிய தியாகி செம்மல் மாதிரியா இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் கடைசி வரை இப்படி தான் இவங்களோட நிலைமை இருக்கும். இதை தொடர்ந்து ஸ்ருதியோட அம்மா மனோஜ் கடையில் வாங்கின ஏசியை முத்துவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை வெளியிலிருந்து பார்த்த முத்து ஸ்ருதியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி எங்களால் இதெல்லாம் வாங்க முடியும், எங்களுக்கு தேவை அப்படின்னா அதை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களோட உதவியும் அனுசரணையும் எங்களுக்கு தேவையில்லை இந்த மாதிரியா ஸ்ருதியோட அம்மா கிட்ட கராராக பேசுகிறாரு. அத்தோட கொண்டு வந்த அந்த ஏசியையும் திருப்பி அனுப்பி வச்சிடுறாரு. ஸ்ருதி அம்மாவுக்கு இதே ஒரு பெரிய வேலையாக போச்சு. முத்துவை சீண்டி பார்த்து அதன் மூலியமாக பிரச்சனை வெடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரொம்ப அல்பத்தனமாக நினைக்கிறாங்க. ஆனால் முத்து பண்ணினதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க இந்த விஜயாவை தவிர. இப்போதான் முத்துவை தன்னோட பிள்ளை போல பாசம் காட்ட போகிறாங்களோ விஜயா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டுருக்குது. பட் இருந்தாலும் முத்து அண்ட் மீனாவோட கேரக்டரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக நடத்துகிறாரு டேரக்டர் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. அண்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரியாலிட்டி படி இருந்தாலுமே மீனா அண்ட் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியா வந்துட்டு டேரக்டர் கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தியாகி செம்மல் அளவுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா மீனா கேரக்டரை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் உரிமையில் திட்டுற ஒரு விஷயமும் கண்டிப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் Sirakadikka Aasai serial episodes எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய மனம் கவர்ந்த கேரக்டர் யார் அண்ட் இப்போ இந்த கதை சீக்வன்ஸ்.